அண்ணாச்சி இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி. ரேஸ் காளையா இது? ரேஸ் காளைனா எதுவும் ஓடுனதா? ஏற்கனவே ஓடல. என்ன ரகம்?
ஒட்டாமாட்ட கிராஸ்
என்ன காரணம்? ஒட்டா மாடு கிராஸ் நல்லா ஓடும். ஓய் ஓய்
காட்டமா இருக்கும்.
எம்மா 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 ஆனால் பறக்குது. எவ்வளவு சொல்றீங்க? சரி, யாராவது இதை பார்த்துட்டு வருவாங்களா? உங்க நம்பரையும் சொல்லிருங்க லாஸ்ட்ல.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொன்பது முப்பத்தொன்னு நாற்பத்தஞ்சு.
எவ்வளவுனா கொடுக்கலாம் இதை? முப்பத்தி அஞ்சு. ரேஸ் மாடு முப்பத்தஞ்சு தான் உண்மையிலே.
அதுக்கே ஆள் இல்லையே,
கொண்டு போனா அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமா?
ரோஜனம் இருக்கா இல்லையா? வித்துட்டு போகணும்ல. எத்தனை மாட்டு தான் மேய்க்க?
அருமையா இருக்குண்ணா, அழகு சூப்பரா இருக்கு.
ஆறு பல்லம்.
எவ்வளவு சொல்றீங்க இது? என்ன ரகம் அண்ணாச்சி?
இது காங்கேயத்து மாடு.
வயசு எப்படி?
நாலு பல்லு ஆறு பல்லு.
எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்?
இது பத்து வருஷத்துக்கு
வண்டி மாடுலாம் எப்படி இருக்கும்? எல்லாம் உழவு உழவுலாம்
வண்டி புலவு எல்லாத்துக்குமே ஆகும்.
ஆகும். எவ்வளவுனா கொடுக்கலாம்?
எண்பது ரூபாய்க்கு மேல
எண்பது தாண்டணும். இது எங்க உள்ள மாடு? மணப்பாறையிலையா? மணப்பாறையில வாங்கினது. மணப்பாறையில வாங்கி Melapalayam Melapalayam த்துல கூட போகணும்னு எதிர்பார்த்தா இல்ல.
வாங்குற இடத்துல எல்லாம்
அழகு பார்க்க அழகா இருக்கு. மனசுக்கு கண்ணுக்கு குளிச்சா பிடிச்சிட்டுனா
வாங்கிடுவாங்க.
விவசாயிகள் வரலையோ வாங்குறவங்க
குறைச்சு குறைச்சு கேட்காங்க.
சுத்தி சுத்தி வராங்க, ரேட்டு குறையுன்னு எதிர்பார்க்காங்க. ஓகே, இது வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
விட்டுருக்காங்க, வாங்கிட்டு போறாங்க.
நீங்க வாங்கிட்டு போறீங்க. விலை எவ்வளவுமா?
விலை நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாற்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ, பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அஞ்சு ஆறு சொல்லியிருக்காங்க, பதினோரு லிட்டரு ரெண்டு நேரத்துக்கு.
ஆ, என்ன ரகம் இது? தெரியல. மேய்ச்சலுக்கு
மேய்ச்சலுக்கு தான் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். இது வியாபாரத்துக்கு தான் போதும்.
இல்லை வளர்ப்பு.
சொந்த வளர்ப்புக்கா?
ஆமாம்.
யாரும் கேட்டா உங்களுக்கு கொடுப்பீங்களா இல்லையா?
இல்லை கொடுக்குற மாதிரி இல்லை, அவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
அவங்க வாங்கியிருக்காங்களோ?
ஆமாம்.
நீங்க கூட்ட வந்த ஆட்கள் வாங்கியிருக்காங்க. சரி, வாங்கினவங்களுக்கு லாபம் தானா?
ஆ
பரவாயில்ல. கண்ணுட்டி
மறுபடியும் காலை
காளைங்கன் குணத்துக்குலாம் அப்படி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குழந்தை சும்மா நிற்கும்.
வியாபாரியா சம்சாரியா? விவசாயி, சொந்த மாடு. என்ன காரணம் சந்தைக்கு கொண்டு வந்துட்டீங்க? எதுக்காக பைசா தேவைப்படுது? இப்ப என்ன அவசரம்? பள்ளிக்கூடத்துக்கு
வீட்டு வேலையை கட்டலாம், வீடு கட்டலாம்.
அப்படியா? எவ்வளவு சொல்லுதீங்க?
ஆ அறுபத்தெட்டு ரூபா சொன்னா ஐம்பத்தெட்டு ரூபாய் கட்டலாம்.
அறுபத்தி
அறுபத்தெட்டு ரூபா சொன்னா ஐம்பத்தெட்டு ரூபாய் கட்டலாம்.
ஐம்பத்தெட்டு. பரவாயில்லையா, நெருங்கிட்டுல.
பாப்பா வந்தா பாப்பா, இல்லைன்னா வண்டி
இன்னும் ரெண்டு ரூபா தானே? சரி, வண்டி மாட்டுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? யார்கிட்ட அடிச்சது தானே?
வாங்கலாம்.
யார்கிட்ட உலக உலகம் அடிச்சது தானா?
ஆமா,
என்ன ரகங்கள்? ஒண்ணு ஒட்டா மாதிரி இருக்கும், ஒண்ணுக்கு
ஒன்று வந்து வாங்க.
அப்ப வளர்ந்துச்சுன்னா அது ஒட்டம் வேகமா
ரெண்டு பேரும் பல்லு போடலை,
பல்லு போடல அண்ணாச்சி. உயரம் வளர பத்தில ஒட்டம் அதிகமா உயரம் வளர்ந்துருங்களா?
அதுக்கு ஈக்குவலா இதுவும் வளரும்.
வளரும்.
வளரும். ரெண்டுமே பல்லு போடல,
நல்ல ரகம் தான். வச்சு அடிக்கலாம்னா குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு? பச்சை பிள்ளை கூட இது பண்ணலாம். உடனே அடிக்கலையே ஒண்ணுக்கு.
ரெண்டுமே அடிக்கல அடிக்கல.
ஏன்
நமக்கு அங்க சும்மா ஃப்ரெண்டா வந்தா நமக்கு ஸ்பீடாக தான் இருக்கும்.
உடனே அடிக்கலன்னா பயங்கர ஸ்பீடாலாம் இருக்கும், அடங்காத.
பாயம் செய்யாது, ஒன்றும் செய்யாது, நல்லா தான் இருக்கும்.
எந்த ஊர் உங்களுக்கு?
இடைக்கால்
இடைகால். எந்த மாவட்டம்? தென்காசி மாவட்டமா?
திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம் இடைகால். சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி பதினொன்று எழுபத்தி.
ஓகே, ஒரு அறுபது ரூபா கொடுத்துடலாமா?
கொடுக்கலாம். சம்சாரினா ஆயிரம் குறைச்சே கொடுக்கலாம்.
இல்லைன்னா திருப்பி கொண்டு போயிருங்க. நம்ம நம்பர் யாராவது கால் பண்ண கொடுக்கலாம்ல?
கொடுக்கலாம்.
ஆனா ஒரிஜினல் தானே இது?
சுத்தமான ஒரிஜினல்.
எப்படி சொல்றீங்க?
மைசூர்ல இதான் நம்பர் ஒன்னு.
எப்படி நீள வாழ கரெக்டா இருக்கும். எவ்வளவு சொல்றாங்க?
நாங்க இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்க.
ஆஹ், எவ்வளவு கேட்டுட்டு இருக்கீங்க?
நம்ம கொஞ்சம் கீழே தான் பாக்கு.
இது வாங்கிட்டு போனா எதுக்கு பயன்படும் அண்ணாஜி?
இது ரேஸுக்கு
எல்லாம் பழக்கிருப்பாங்களா பழக்கலையா?
வளர்க்கலாம். இது பத்து மாசம் தான் இருக்கு.
ஓ, எவ்வளவு நாளைக்கு பிறகு பழக்குவாங்க?
ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகணும்னா. நீங்க எவ்வளவு ரேட்டு கேட்டு கேட்டுட்டு இருக்கீங்க?
நம்ம ரேட்டு கொஞ்சம் கீழே தான் பாக்கு.
கீழே பாத்துட்டு இருக்கீங்க. சரி, ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரிஜினலுக்கு என்ன அடையாளம் இருக்கு அண்ணாச்சியில?
நல்ல நெட்டு உயரம், மூஞ்சி சைஸ்.
நீளம் இருக்கு. முகம் எப்படி இருக்கு? ஓ, இப்படி இருக்கணுமா நீளம்? இதான் ஒரிஜினல். உடனே அடிச்சாச்சா அடிக்கலையா இன்னும்?
அடிக்கல, கண்டுக்கலாம். பத்து மாசம் கண்டுக்கலாம்.
எவ்வளவு எவ்வளவு நாள்ல உடனே அடிப்பாங்க?
அது அடிச்சா ஒரு ரெண்டு
ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகணும்னா.
வருஷம். ஆறு மாசம்.
ரேஸுக்கு ஆமா அண்ணாச்சி, ரேஸுக்கு அப்படியா?
ஆ, ஆமா, ரேஸுக்கு ஆகும். எல்லாம் நம்ம ட்ரைனிங் தான் இருக்கு.
பழக்கப்படுத்த இப்பதான். ஆனா பியூர்னா அதுதான் இது சுத்தமான ஒரிஜினல். ஒரிஜினல் ஒட்டாங்கால ஆசைப்படுதான் வாங்கிட்டு போலாம். சே, ஆ இன்னும் வருமா உயரம்? எவ்வளவு உயரம்?
ஆறு அடி உண்டாகும்.
எவ்வளவு உயரம் வரும்?
ஆறு அடி உண்டாகும்.
எவ்வளவு உயரம்? காப்பிட்டுக்கா இவ்வளவு உயரம் வருமா? உண்மையா?
கீழே வரும். பத்து மாசம் தான் ஆகுது.
வளர்த்த வளரும்.
வளர்க்க பொறுத்தா இருக்கு.
வண்டியில போட்டு போனா ராஜ கம்பீரமா இருக்கும்.
ராஜா தான். வச்சிருக்கிறது ராஜா தான்.
யாரோடு
நாகர்கோவில் திங்கள் சந்தை பக்கம், கன்னியாகுமரி மாவட்டம். எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒன்றும் ஆயிரம் மட்டும் இருபது கேட்டாவ பதினெட்டாயிரம் சொன்னாவ.
எது இது மட்டுமா? புரோக்கர் முடிச்சு கொடுத்துட்டாரா? புரோக்கர் பீஸ் எவ்வளவு
அது என்ன கொடுக்கல, கேட்கல.
கேட்கல. ஒரு ஆயிரம் ரூபா உண்டு இருக்குமா?
வீட்டுக்கு
இருக்கும். கொண்டு வர செலவு எவ்வளவு?
அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. புரோக்கர் பீஸ் ஆயிரம், கொண்டு வர ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு அதுல போயிருந்தேன். எத்தனாவது ஈத்து தெரியாது, கண்டுபிடிக்காண்டாமா? பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் மூணு லிட்டர் இருக்குன்னு. உண்மையே ஆமா, உண்மையே பொய்யா தெரியாது.
ரெண்டு ஒண்ணு தெரியாது. புரோக்கரை நம்பி வந்திருக்கியா?
ஆமா, புரோட்டா சந்தைக்கும் புதுசா.
உங்க ஊர் சந்தைக்கு புதுசு. உங்க ஊர் புரோக்கர் தானா?
ஆமா,
நல்ல நம்பிக்கையானவர் தானா? இந்த ஊர் அண்ணாச்சி
மேல குட்டடாங்காடு.
எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
மூணு தான் வாங்கிருக்கேன்.
மூணு மாடு. எதெல்லாம்? ஒண்ணு, ரெண்டு,
ஒன்று ரெண்டு அந்த லட்சம்.
அது ஒண்ணு, மூணுண்ணா. கெட்டுப்பெல்லாம் கிடக்குமோ?
ஆமாம், கிடக்கு.
அதான் சந்தை. சரி, இது எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி? எத்தனை லிட்டர் பால் சொன்னாங்க? ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. எவ்வளவு? முப்பத்தி எட்டுக்கு முடிஞ்சதோ?
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. பரவாயில்லையா, கண்ணுக்குட்டி இருக்கலாம்.
ஆமாம்
அப்ப ஒரு இருபத்தஞ்சு ரூபா லாபம் தான்.
ஆமாம், மாடு
லாபம் தான். காம்பு எப்படி நல்லா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாடு முப்பது ரூபா. இது கொஞ்சம் ரேட்டு கொண்ட மாதிரி இருக்கா? ஓ, இது கொஞ்சம் வயசாயிட்டோம்.
இல்லை இல்லை, கண்டி பெருகிட்டே இருக்கா.
ஆஹா,
இது இளங்கன்று மாடு, இப்போ ஈன மாடு.
ஆ, அது எவ்வளவு அந்த மாடு?
அது என்ன ரேட்டுங்கிறது எனக்கு தெரியல.
கரெக்டா தெரியல. சரி, என்ன காரணம் மாடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க? நிறைய தொழில் இருக்கு.
காலு நடக்க முடியாத
ஓஹோ, எப்படி என்னாச்சு, எப்படி ஆச்சு இது?
நரம்பு வெடிச்சு
அப்படியா?
நரம்பு வெடிச்சு
ப்ரெஷர். கிராமத்துல வாழ்றதுக்கு சுகர் ப்ரெஷர்லாம் வரக்கூடாது. நம்ம அவ்வளவு வேலை செய்தோம்ல.
நிறைய மக்களுக்கு சுகர் ப்ரெஷர்
நாட்டு மாடு பால் குடிச்சுனா சுகர் ப்ரெஷர் வராதுன்னு சொல்லுதாங்க சிலர். நீங்க அது ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம்ல.
நம்மளுக்கு இல்லை அந்த பிரச்சனை இல்லை.
இல்ல, சுகர் ப்ரெஷர் இல்ல. சரி, ஒண்ணே ஒண்ணு, உங்களே மாதிரி நடக்க முடியாத ஒரு கொஞ்சம் பலவீனமான ஆட்கள் மாடு வளர்த்து பிழைச்சிக்கலாமா அண்ணாச்சி?
எல்லாருக்கும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் மாட்டை விரும்ப மாட்டாங்க.
கிராமத்துல உள்ளவங்க செஞ்சுக்கலாம். சிலர் மாடு கஷ்டங்காங்க, மாடு வளர்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஏதோ டைம் பாஸ்
பரவாயில்ல. எத்தனை மாடு வளர்க்கீங்க? அஞ்சு மாடு. ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூலி கிடைக்குமா? சம்பளம் கிடைக்குமா? இல்ல ஒரு மாட்டுக்கு இருநூறு ரூபாய் கிடைக்குமா? மேய்ச்சல் போமா வீட்டுல தான் போடுவீங்களா?
சீசன்ல மட்டும்
வீட்டுல வீட்டுலன்னா தீவன செலவு ரொம்ப வருங்களா?
காட்டுல நாற்று போட்டு நாற்று.
ஓ, அதுக்குள்ள தீவனங்கள் கொஞ்சம் போட்டுறீங்க, சோழ நாத்ததுன்னு போட்டுறீங்க. பட்டன்கல்லூர். என்ன காரணம் ஏழாம் கண்ணுட்டி எப்படி வாங்கியிருக்கல? பதினேழு சொல்லி பதிமூணுன்னு. என்ன காரணம் நினைச்சு ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி எப்படி பிடிக்கலாம்? மாடு கண்ணுட்டி வாங்கிருக்கலாம்ல.
மாடு கட்டி வளர்க்கறதுக்கு கொடி கட்டி வாங்கிலாம் வளர்க்கணும்.
மழை கேட்கணும்.
மாடுனா ஐம்பதாயிரம்.
மாடுன்னு ஐம்பதாயிரம் சொல்றாங்களா?
ஆமா ஆமா, அப்ப இதுதானே கம்மி.
அதனால இதான் விலை குறைவு. என்ன ரகம் என்னாச்சு?
சின்ன சின்ன மாடு
சிந்துன்னு. நீ பலப்படைக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிரம். இது வளர்ந்த பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அது வாய் எட்டு லிட்டரு,
நாலு நாலு எட்டுன்னு.
நாலு மணி ஏழு லிட்டரு.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா? ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
ஆரம்பத்துல பதினேழு ரூபாய் சொன்னாங்க.
பதினேழு சொல்லி முடிஞ்சது பன்னிரெண்டு ஐநூறுண்ணா.
பன்னெண்டு ஐநூறு.
மேய்ச்சலுக்குலாம் எப்படி இருக்கும்? அண்ணாச்சி? மேய்ச்சல் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எப்படி இருக்கு வரத்துல? எப்படி இருக்கு?
இன்னைக்கு மாடு கம்மி, இதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகம்.
விலை கூட.
பெரிய பால்.
பெரிய பாலன் எவ்வளவு விலை? ரேட்டு இருபத்தி மூணு. ஆயிரம் ரூபா தரவுன. பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் எவ்வளோன்னு
மாடை பார்த்து பால் பார்த்தாலும் வாங்க இல்லையா? எவ்வளவு இருக்கும் கடிச்சா? அஞ்சு லிட்டர் இருக்குமா? இருக்கும். மூணு ரெண்டு அஞ்சு.
பல்லாடு வயிறு தானே.
வல்லநாடு. என்ன ரக மாடு இது?
சர்ச்சி மாட்டுல சிந்து மாடு.
சிந்து மாடு, கருப்பு வெள்ளை. மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே மேய்ஞ்ச மாடு தான். இருபதுனா விலை குறைவு தானே?
இல்லை, நார்மல் வரும்.
இதான் நார்மல்னா. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ரெண்டரை இருக்கு, மூணு இருக்கா, எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. மேய்க்க நம்ம
யாரு நீங்களே வாங்குனீங்களா? தரவரச்சு தரவெல்லாம் கிடையாது. வயசு எப்படி? எத்தனை ஈத்து?
வயிற்று ஒரு மூணு இன்ச்சு இருக்கணும்.
நம்ம ஊர் வெயில் கருப்பு வெள்ளை தாங்காது அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்களே சிலர். செவல் ஏற்கனவே மேஞ்ச மாடு தான்.
இல்லை, காட்டில்
இதான் உங்களுக்கு பிடிச்சிருந்து. விலை தான் ஃபர்ஸ்ட் பட்ஜெட்டு. இனி மாடை கூட்டணுமா எண்ணிக்கைய?
இல்லை, வேண்டாம், போதும்.
மாட்டு தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்களா ஏதாவது?
இல்லை,
ஆ வைக்கோல் இருக்கு.
மக்கள்
சோளத்தட்டு அது இதுன்னு போட்டு சில இல்ல
சோளத்தட்டு எல்லாம் இல்லை நம்ம ஏரியா சோளத்தட்டு ரொம்ப ஏரியா வைக்கணும்.
வைக்கோல் தானே. ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
ஒரு லிட்டர் பால் அங்கே கில்லடி விற்றா ஐம்பது ரூபாய்க்கு போகும். சொசைட்டிக்கு விற்றா முப்பத்தெட்டு ரூபா, இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கும்.
எம்மா, அதுக்கு அதுக்கும் பாதி பாதி வித்தியாசம் இருக்கும்.
இருபத்தெட்டு ரூபா நல்லா எல்லாம் ஒரு முப்பது ரூபா போட்டு எடுப்போம்.
நீங்க லோக்கல்ல வித்துரு ஐம்பது ரூபாய்க்கு வித்துருவீங்க, அதான் லாபம்.
முப்பது ரூபாய்க்கு
என்ன நினைச்சு வயசு என்ன நினைச்சு உங்களுக்கு?
வயிற்று எனக்கு.
அறுபத்தி மூணு. ஆஹ் பரவாயில்ல, இன்னும் மாடு வளர்க்கணும்னு ஆர்வம்னா. எட்டியார்பட்டி எவ்வளவு முடிஞ்சு? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு? ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி முப்பதாயிரம். பால் எவ்வளவு இருக்கும்?
ஆறு ஆறு
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? வெயில்லாம் தாங்குமா? கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி? கிடாரியா காளைங்கண்ணா? ஒரு லிட்டர் பால் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க? ஐம்பது ரூபா. திருநெல்வேலி சிட்டி உள்ள கொடுப்பீங்களா? வீட்டுல வந்து எடுப்பாங்களா கொண்டு கொடுப்பீங்களா? கொண்டு கொடுத்துருவானா?
எனக்கும் சுப்பியாவரம், திருநெல்வேலி மாவட்டம்.
எந்த மாவட்டம்? திருநெல்வேலி மாவட்டம். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
முப்பதாயிரம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி முப்பதாயிரம். பால்
நாலு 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 எட்டு வரும்க்கா.
ஆஹ் உங்க மதிப்பு
மூணு மூணு ஆறு.
அவ்வளவுதான் இருக்கும்னா. எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
ஆறு மாடு.
ஆறு மாடு. இது ஒண்ணு ஏழு. மாடை என்ன பெருக்கணுமா? மாடு சிலர் லாபங்கால சிலர்.
சில நேரம் பத்து நிற்கும், பன்னெண்டு நிற்கும்.
ஓ, யாரும் கேட்டாலும் கொடுக்கவும் செய்வீங்க.